கிறிஸ்டோபர், டேய் கிறிஸ்டோபர்.
என்ன மம்மி?
அங்க அத்தை வீட்ல இருந்து எல்லாரும் கிளம்பி வந்துட்டு இருக்காங்கடா. ஏர்போர்ட்ல அப்பா போய் கூப்பிட போயிருக்காங்க. வீட்ல ஜூஸ் எதுவும் இல்ல, நீ ஷாப்ல போய் வாங்கிட்டு வரியா?
என்ன மம்மி இப்ப சொல்றீங்க? நேத்தே பிளான் பண்ணிருக்கலாம்ல.
ஐயோ, நிறைய வேலை இருந்துச்சுடா, அதான் அம்மா மறந்துட்டேன். ப்ளீஸ் டா, வாங்கிட்டு வா.
சரி மம்மி, என்ன ஜூஸ் வேணும்?
ஏதாவது பைனாப்பிள் ஜூஸ் வாங்கிட்டு வரியா?
பாட்டி தாத்தா வராங்க, கோல்டு பிடிக்காதுல்ல.
ஓ ஆமாண்ண, நான் வேணா பாட்டி தாத்தாக்கு டீ ஆர் காஃபி போட்டு கொடுக்குறேன், நீ பைனாப்பிள் ஜூஸ் வாங்கிட்டு வா.
சரி மம்மி, நான் பாத்துக்கிறேன்.
வேகமா வாடா. ஐயோ, எல்லாரும் வந்துட்டாங்க. வாங்க வாங்க. நல்லா இருக்கீங்களா அத்தை மாமா? நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்க ரோஸ். என்ன நீ இப்படி மெலிஞ்சிட்டே போறா? அதுவா அத்தை, நான் டயட் இருக்கிறேன். ஜூலிக்கு ஃபங்க்ஷன் வருதுல்ல, அதான் நான் டயட் இருக்கிறேன். ஏம்மா பாருங்கம்மா, ரோஸத்தையே டயட் இருக்காங்க. நாங்க டயட் இருந்தா மட்டும் நீங்க திட்டுறீங்க. அவ டயட் இருந்தா நீயும் டயட் இருக்கணுமோ? அமைதியே இரு.
கிறிஸ்டோபர், ஜூலி, ஜெசிகா எல்லாரும் எங்க?
நல்லா இருக்கீங்களா? நாங்க வெளியே போயிருந்தேன்.
நல்லா இருக்குமா? ஏடனுங்க தூக்கமா?
ஆமா, தூங்கிட்டு இருக்கான். அத்தை, கிறிஸ்டோபர் ஜூலி எங்க? கிறிஸ்டோபர் ஜூஸ் வாங்குறதுக்கு கடைக்கு போயிருக்கா. ஜூலி மேக்கப் செட் தொலைஞ்சிட்டுன்னு சொன்னா, அதான் அவளும் அதை வாங்குறதுக்கு டிரைவர் கூட போயிருக்கா. தனியாவ பிள்ளை இப்படி அனுப்பி வச்சிருக்கா. ஐயோ அத்தை, பயப்பட வேண்டாம், இங்க ஒரு பயமும் இல்ல, அவ போயிட்டு அழகா வந்துருவா. மௌலி என்ன வளர்ந்துருக்க?
ஆமாண்ணா, மௌலி நல்லா வளர்ந்துட்டா.
என்னமா அடுத்த வருஷம் டென்த்து போகணும்ல?
சின்ன வயசுல பால் டப்பாவை வாயில வச்சுட்டு தெரு ஃபுல்லா சுத்திட்டே இருப்பா. அதுக்குள்ள ஆளு டென்த்து.
வந்தனாவ கையில வச்சிருக்கீங்க, உள்ள தூங்க வைக்கிறீங்களா? இல்ல இல்ல வேண்டாம், இவ ஏடனே எழுப்பிடுவா. நோ அனிதா, உங்களுக்கு நான் தனியா ரூம் ப்ரிப்பேர் பண்ணிட்டேன். அதுல வேணா நீங்க வந்தனாவ தூங்க வைங்க, உங்களுக்கு எந்த டிஸ்டர்பும் இருக்காது.
ஆமா சுமதிக்கு அங்க தனியா ரூம் இருக்கு, அதுல வேணா தொட்டில் கட்டி வந்தனாவ தூங்க வை.
அனிதா எப்படிம்மா போவோமா? ம் சரிம்மா.
என்ன சேகர், ஆபீஸ்லாம் எப்படி போகுது? ஆ அது நல்லா போகுது சித்தப்பா, பரவாயில்ல. கிறிஸ்டோபர் நல்லா இருக்கியா? ஆமா நல்லா இருக்கு, நீங்களும் நல்லா இருக்கீங்களா? எல்லாரும் நல்லா இருக்கும். அனிதா அத்தை எல்லாம் எங்க? வந்தனா தூங்கிட்டு இருக்கா, அதான் தொட்டில்ல போட போயிருக்காங்க. ஓ சரி சரி. மம்மி ஜூஸ் நாங்க
டேய் அத கொண்டு அங்க வச்சிடுறேன்.
இப்பவுமே நீங்க அவங்களுக்கு கொடுங்க. கிறிஸ்டோபர் நீ உள்ள கொண்டு வை, அதுக்கப்புறம் அவங்க எல்லாரும் ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு வரட்டும். ஆமா என்னமோ கொஞ்சம் மேல் கல்விட்டு வந்தாதான் நல்லா இருக்கும்.
ரெண்டு ரூம் இருக்குது. ரெண்டு ரூம்லயும் ஒரு அஞ்சு பேர் இருக்கலாம்.
எப்படி நீங்க அரேஞ்ச் பண்றீங்க? நான் வேணா சுமதி அண்ணிட்ட கேட்கவா?
ஆமா ரோஸ், நீ சுமதி அண்ணிட்ட கேளு. ஜெசிகா அண்ணாமா.
எம்மா பாருங்கம்மா, ரோஸ் அத்தை டயட்ல இருக்கிறனால தானே அழகா இருக்காங்க, சின்ன பிள்ளை மாதிரி. நானும் இருக்கேனா? ஏடி, அங்க உன்கிட்ட மெலிறதுக்கு இதுக்கு மேல என்ன இருக்கு? நீயும் நல்ல ஒல்லியா தான் இருக்கா, சும்மா இரு டயட் டயட்டுன்னு. ஏம்மா? அண்ணி, ரோஸ் கதவு திறந்தா இருக்கு, வா. டிஸ்டர்ப் பண்ணிட்டேனா? இல்ல இல்ல, ஒண்ணும் இல்ல, வா. என்னன்னா, நான் ரெண்டு ரூம் இதே மாதிரி நான் ரெடி பண்ணிருக்கிறேன். இது ஒண்ணு வேற இன்னொரு ரூம். நீங்க எப்படி அட்ஜஸ்ட் பண்றீங்க? ரெண்டு ரூம்னா அப்போ லேடிஸ்லாம் ஒரு ரூம்ல, ஜென்ஸ்லாம் ஒரு ரூம்ல தூங்க வைக்கலாம். மௌலி வேணா உங்க அப்பா கூட தூங்கட்டும். அனிதா, உனக்கு ஓகே தானே? ஆமாம்மா, எனக்கு ஓகே தான். அத்தை அப்பா அப்படியே பண்ணிடலாம். ம், இது கூட நல்ல ஐடியா தான், நான் சொல்லி பார்க்குறேன். ரொம்ப நாள் கழிச்சு நம்ம எல்லாரும் இங்க வந்திருக்கனால தான் ரோசத்துக்கு என்ன செய்யணும் தெரியலன்னு நினைக்கேன். அதான் இப்படி டிஸ்டர்ப் பண்ணிட்டேன்னா அப்படி சின்ன பிள்ளை மாதிரி கேட்காங்க. ஆமா இருக்கலாம். ஆனா ஜூலி ஃபங்க்ஷனை நம்ம தமிழ் கல்ச்சுரல்ல தான் பண்ணணும்னு சொல்லி பண்ணிட்டால பரவாயில்ல தான். என்ன சொல்றாங்கன்னா, லேடிஸ் ஒரு ரூம்ல, ஜென்ட்ஸ் ஒரு ரூம்ல அப்படி நம்ம அரேஞ்ச் பண்ணலாம் சொல்றாங்க. உங்களுக்கெல்லாம் எப்படி?
எங்களுக்கும் ஓகே தான். சரி அப்பா அப்படி பண்ணலாம்.
ஓகே மாமா, எல்லாரும் ஃப்ரெஷ் அப் ஆகிட்டு வாங்க.
அதான் டவல் எதுவும் வேணா கேளுங்க. இல்ல மச்சான், எல்லாம் கொண்டு வந்திருக்கோம்.
மம்மி வாடி வா, வாங்கிட்டியா? எஸ் மம்மி, என்னோட கிரீன் கலர் மேக்கப் செட் அப்படியே நான் வாங்கிட்டேன். மம்மி, எல்லாரும் வந்துட்டாங்களா? தாத்தா பாட்டி சுமதி ஆன்ட்டி எல்லாரும்? ஆமாடா, எல்லாரும் வந்தாச்சு. நீ போய் அவங்க கிட்ட நல்லா இருக்கீங்களா அப்படி கேட்டுட்டு வா போ. மம்மி, எனக்கு ரொம்ப ஷையா இருக்குது, நான் பிறகு கேக்குறேன்னு. வேணாம் வேணாம், அவங்க கிட்ட இப்பவுமே போய் நல்லா இருக்கீங்களான்னு விசாரிச்சுட்டு வா போ. மம்மி மம்மி ஜூலி வா, அங்கே நிக்கா. நல்லா இருக்கீங்களா? ஐயே, என் பேட்டி ஜூலிய பாருங்க, என்ன அழகா இருக்கா. எல்லாரும் நல்லா இருக்கோம், நீ நல்லா இருக்கியா? ஆமா சுமதி ஆன்ட்டி, நான் நல்லா இருக்கிறேன். வெளியே போயிருந்தியா மேக்கப் செட் வாங்குறதுக்கு உங்க அம்மா சொன்னாங்க. எஸ் அண்டாக்கா, நான் வெளியே போயிருந்தேன்னா அங்க நான் என்னோட கிரீன் கலர் மேக்கப் செட் பார்த்தேன். அப்படியே எக்ஸாக்டா என்னோட பழைய கிரீன் செட் மேக்கப் மாதிரியே இருந்துச்சா, நான் அதான் வாங்கிட்டு வந்துட்டேன். உங்களுக்கும் அப்படி வேணா என்கிட்ட சொல்லுங்க, நான் வாங்கிட்டு வரேன். சரிம்மா, நான் வாங்கும்போது சொல்றேன்னு. ஓகே, நான் அப்போ கிளம்பட்டா. என்னம்மா ராஜ்குமார் அங்கிள், சேகர், அவங்க எல்லார்கிட்டையும் நான் கேட்கணும். அப்படியே உங்க அம்மா மாதிரியே பேச்சுன்னு.
ஜூலி என்ன நல்லா இருக்கியா?
எஸ் அங்கிள், நான் நல்லா இருக்கிறேன். நீங்க எல்லாரும் நல்லா இருக்கீங்களா?
எல்லாரும் நல்லா இருக்குமா. நல்லா சாப்பிடுனா இப்படி ஒல்லியாக்கிட்டே போறா.
ஐயோ தாத்தா, நான் டயட்ல இருக்கிறேன்.
டயட்ல இப்ப வேண்டாம், நல்லா சாப்பிடு.
ஓகே தாத்தா. வந்தனா என்னடி பாக்குற? நான் ஜூலி வந்திருக்கிறேன். ஜூலி சித்தியா? சூச்சி இல்லடா, ஜூலி. வா ஜூலிட்டு வா. நான் தூக்கலாமா?
ஆ தூக்கு.
Thank you. வந்தனா ஜூலிட்ட வா.
பரவாயில்லையா, அழாம போறால.
உனக்கு டால்ஸ்னா ரொம்ப பிடிக்குமா? என்கிட்ட நிறைய டால்ஸ் இருக்கு. வந்தனா நான் உனக்கு தரேன். நீ எப்பவுமே ஜூலி கூட இரு, ஓகேவா? ஜூலி. என்னோட நேம் தான் ஜூலி. என் ஃபுல் நேம் என்ன தெரியுமா? ஜூலி சிங்காரம். எங்க டாடி நேம் ஜூலி சிங்காரம். சொல்லு பார்க்கலாம். ஜூலி சிங்காரம். சூச்சிங் இல்லடா, ஜூலி சிங்காரம். ஜூலி, அங்க மௌலி தனியா இருக்கிறா. அவ கூட கூட்டிட்டு வந்து விளையாடு போ. மம்மி, நான் மௌலி கூப்பிட்டு அவ வர மாட்டா. கூப்பிட்டு பாக்குறதுக்கு முன்னாடி இப்படி சொல்லக்கூடாது ஜூலி. போய் மௌலியும் கூட்டிட்டு போய் விளையாடு போ. அண்ணி, இப்போ நீங்க எல்லாரும் ஃப்ரீயா இருக்கீங்களா? ஆமா ரோஸ், இப்போ ஃப்ரீயா தான் இருக்கும். ஒரு வேளை இல்லல்ல, என்னது சொல்லு. சாரி, ஜூலி ஃபங்க்ஷனுக்கு நான் உங்க எல்லாருக்கும் எடுத்து தரணும். வீட்டுக்கே கொண்டு வந்திருக்கிறாங்க. நம்ம சாரி எடுக்கலாமா? ஐயோ ரோஸ், நாங்க ஊர்ல இருந்து எங்களுக்கான சாரி எல்லாம் கொண்டு வந்துட்டோம். இருக்கட்டும், ஃபங்க்ஷனுக்கு நாங்க கொண்டு வந்துட்டோம்ல. ஐயோ அண்ணி, நீங்க சும்மா இருங்க, அப்படி சொல்லக்கூடாது. இந்த ஃபங்க்ஷனுக்குலாம் நாங்க தான் உங்களுக்கு எடுத்து தரணும். நான் சாரி எல்லாமே வீட்டுக்கே கொண்டு வர சொல்லிட்டேன். நீங்க வாங்க, நம்ம எல்லாரும் சாரி எடுக்கலாம். இம்மா சீக்கிரம் வாங்கம்மா, சாரி வீட்டுக்கே கொண்டு வந்துட்டாங்களாமா, பார்த்து எடுக்கலாம். அனிதா, அனிதா, அப்படியா தமிழ்நாட்டுக்காரரா?
ஆமா தமிழ்நாடு தான்.
எந்த ஊர் உங்களுக்கு?
காஞ்சிபுரம். இந்த சாரி எல்லாம் காஞ்சிபுரத்துல உள்ளதுதான். எல்லாமே பட்டு சாரி.
காஞ்சிபுரத்துல உள்ளன்னா ரேட்டு ரொம்ப அதிகமா இருக்குமே. ஜெசிகா, அந்த சாரி எல்லாம் எவ்வளவு ரூபாவா? பாட்டி, இதுல இருக்க எல்லா சாரியுமே இருபதாயிரம் ரூபாய்க்கு மேலதான். இருபதாயிரமா? ரோஸ், எனக்கு வேண்டாம், நீங்க எடுங்க. ஒரு சாரி இருபதாயிரம் ரூபாய் எதுக்கு? ஐயோ அத்தை, எப்ப மாதம் ஃபங்க்ஷன் வருது, நீங்க சாரி எடுங்க. இருபதாயிரம் ரூபாய்க்கு மேல எடுத்தாலும் நோ ப்ராப்ளம். உங்களுக்கு எது பிடிச்சிருக்கோ அது எடுங்க. சுமதி அவள பாரா. எம்மா ரோஸ் உங்களுக்கு எடுத்தாரேன்னு சொல்றாள், ஆசையா எடுங்க. ரோஸ் அம்மாக்கு இருக்கட்டும், எனக்கு ஒரு ரெண்டாயிரம் ரூபாய் ஐயாயிரம் ரூபாய் போதும்னு.
ரெண்டாயிரம் ரூபாய் ஐயாயிரம் ரூபாய் இல்ல, ஸ்டார்டிங் பிரைஸே இருபதாயிரம் ரூபாய் தான்.
இது என்ன புதுசா இருக்கு? நீங்க சாரி இருபதாயிரம் ரூபாயில இருந்தே எடுத்துட்டு வந்திருக்கிறீங்க, ரெண்டாயிரம் ரூபாய்க்கு எடுத்துட்டு வரலையா?
மேடம் தான் எடுத்துட்டு வர சொன்னாங்க.
ரோஸ் நீங்கெல்லாம் அவ்வளோ ரூபாய்க்கு எடுங்க. ஐயோ அண்ணி, எம்மா அத்தை எடுத்து தரேன்னு ஆசைப்படுறாங்கல்ல, எடுங்க.
எனக்கு டைம் ஆகுது, கொஞ்சம் சீக்கிரமா பார்த்து எடுங்க.
ஜெசிகா உனக்கு என்ன கலர் பிடிச்சிருக்கோ அதை பார்த்து எடு. ம் ஓகே அத்தை. அனிதா அந்த சாரி கலர் நல்லா இருக்குல்ல, ஒரு மாதிரி ஒரு க்ரீனும் ப்ளூவும். ஆமா ஜெசிகா நல்லா இருக்கு. நம்ம வேணா சேமா எடுப்போமா? சேம் டிசைன்ல கிடைக்காது, வேணா சேம் கலர்ல எடுப்போமா? ஆ அப்போ சரி. இந்த சாரி ரொம்ப அருமையா இருக்கு. இந்த கலர்ல என்கிட்ட ஒண்ணுமே இல்லை, நான் இதை எடுக்கவா? அத்தை நீங்க வேணா ஒருக்கா கெட்டி பார்த்துட்டு வாங்க, உங்களுக்கு அது பிடிச்சிருந்துன்னா எடுங்க. ஆமா எம்மா, ஒருக்கா உங்க மேல வச்சு சும்மா கெட்டி பார்த்துட்டு வாங்க, எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இல்லட்டி இந்த கலர் அழகா இருக்கு, கெட்டினா இன்னும் சூப்பரா இருக்கும். பாட்டி எல்லாம் சரி பார்க்க அப்படிதான் இருக்கும், ஒருக்கா கெட்டி பார்த்துட்டு வாங்க. சரி நான் கெட்டி பார்த்துட்டே வாரேன். அனிதா இந்த கலர் சாரி நல்லா இருக்குல்ல? ஆமா நல்லா இருக்கு. அப்போ நீங்க இதை எடுங்க, நான் இந்த மாடல் எடுக்கேன். இந்த ஆரஞ்சு கலர் பார்டரும் நல்லா இருக்குல்ல? ஆமா அது உங்களுக்கு ரொம்ப அழகா இருக்கும், டிஃப்ரெண்ட் கலரா இருக்குன்னு. ஆமா ஜெசிகா, உங்க சாரியில அந்த வயலட் கலர் பார்டர் வர்றது ட்ரெடிஷ்னலா இருக்கு, இது கொஞ்சம் யூனிக்கா இருக்கு. நம்ம அப்ப இதே மாடல்ல எடுத்துடலாம். நாங்க ரெண்டு பேரும் இந்த மாடல் சாரி எடுக்கோம். எப்படி இது நல்லா இருக்கா? நல்லாவே இல்லம்மா, நல்ல நேரம் கெட்டி பார்த்தீங்க. சொன்னோமா சாரியை பார்க்கும்போது நல்லா இருக்கு, கெட்டி பார்த்தா பழைய காலத்து மாடல்ல இருக்கு. ஆமா பாட்டி ரொம்ப சிம்பிளா இருக்கு, வேற சாரி பாருங்க. எனக்கு பிடிச்சிருக்குன்னு சொல்லி சரி நான் வேற மாடல்லே பாக்கேன். ஜெசிகா நீங்க சாரி கேட்டி பார்த்துட்டு வரீங்களா? அதுக்கப்புறம் நான் சாரி கேட்டி பார்க்கேன். ம் சரி அனிதா. உண்மையாவே இந்த சாரி நல்லா இல்லையோ? ஆமா பாட்டி நல்லா இல்ல, வேற எவ்வளவு நல்ல மாடல் இருக்கு பாருங்க. எம்மா நான் உங்களுக்கு அழகான சாரி பார்த்து சொல்லி நல்லா இருக்கா? வாவ் ஜெசிகா ரொம்ப அழகா இருக்கு. ஆமா ஜெசிகா இந்த சாரி ரொம்ப அழகா இருக்கு. நீங்க நகைலாம் போட்டு பூலாம் வச்சா இன்னும் அழகா இருக்கும். நீங்க இந்த சாரி விட்டுறாதுங்க, இது நீங்க எடுங்க. ஆமாமா ரொம்ப அழகா இருக்கு. சரி நான் இந்த சாரியை எடுக்கிறேன். அனிதா நீங்க வேணா கட்டி பாருங்க.
இம்மா அந்த சாரி நல்லா இருக்குல்ல? எனக்கா? உங்களுக்கு இல்ல, நீங்க கட்டிருக்கிறதோ ரெட் கலர் தான். இது எனக்கு நல்லா இருக்குமா? ஆமாட்டி அழகா இருக்கும், நீ கட்டி பாரு.
மேடம், அந்த சாரி டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட்.
இருபத்தஞ்சாயிரம் ரூபாவா? ஐயோ அண்ணி, உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா எடுங்க. சரி சரி, நான் வேணா கட்டி பார்த்துட்டு வரேன். அனிதா வரட்டும், அதுக்கப்புறம் போறேன். நல்லா இருக்கா? ஆமா அனிதா, சூப்பரா இருக்கு. அனிதா அந்த கலர் உனக்கு இன்னும் கூடுதலா காமிக்கி. அனிதா கியூட்டா இருக்காடி, நீயும் ஜெசிகாவும் சேமா போடுங்க, நல்லா இருக்கு. பாட்டி நல்லா இருக்கா? ஆமா அனிதா, உனக்கு எல்லா சாரியும் அழகா இருக்கும்ல, அழகா இருக்கு. சரி நான் போய் இதை எடுக்கிறேன். எம்மா நீங்க அந்த சாரியை கட்டி பார்க்க போறீங்க? ஆமாட்டி, இந்த ரெட் கலர் எனக்கு பிடிச்சிருக்கு, நல்லா இருக்கான்னு பாப்போம். நீ போ, நானும் வாரேன். ஜெசிகா எல்லா சாரியும் நல்லா இருக்குன்னு? ஆமா அனிதா, நம்ம ரெண்டு பேரும் அப்போ அந்த சாரியே எடுக்கலாம். ஆ எனக்கு ஓகே தான். நல்லா இருக்கா? எம்மா சூப்பரா இருக்குமா, கலக்கலா இருக்கு. ஆமா அண்ணி, கிராண்டா இருக்கு. உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா கண்டிப்பா எடுங்க. சரி அப்ப எனக்கு இந்த சாரி ஓகே தான். சுமதி ஒரு சாரி பார்த்து சொல்லு. இருங்கம்மா, உங்களுக்கு தான் பார்த்துட்டே இருக்கேன், இருங்க. இந்த சாரி நல்லா இருக்குதா? நான் எனக்கு எடுத்துக்கவா? ரோஸ் ரொம்ப அழகா இருக்கு, இதை எடுத்துக்க. அழகா இருக்கு ரோஸ், முன்னாடி இந்த கலர் தான் ஃபேமஸா இருக்கும். இது எவ்வளோ? ஐம்பதாயிரம் ரூபாய். ஐம்பதாயிரமா? ரோஸ் உனக்கு பிடிச்சிருந்தனா கேட்டி பார்த்துட்டு வா. எம்மா உங்களுக்கு இந்த சாரி செலக்ட் பண்ணி வைப்போம். சாண்டில் கலர்ல அழகா ரோஸ் கலர் பார்டர் வருது பத்தில, உங்க கலருக்கு அழகா இருக்கும். ஒருக்க கேட்டி பாருங்க, பிடிச்சிருந்தனா இதே எடுக்கலாம். சரி ரோஸ் வரட்டும், கேட்டி பாக்கேன். நல்லா இருக்குதா? அத்த ரொம்ப சூப்பரா இருக்கு, மடிப்புலாம் அழகா வந்துட்டு. ஆமா ரோஸ், கலர் சூப்பரா இருக்கு. அப்போ நான் இதே எடுக்கிறேன். எம்மா நீங்க கேட்டி பாருங்க. பாட்டிக்கு அந்த சாரி பிடிக்குமான்னு தெரியலையே, என்ன சொல்ல போறாங்கன்னு தெரியல, பாப்போம். அண்ணி சாரிலாம் நல்லா இருக்குதா? ஆமா ரோஸ், சாரிலாம் சூப்பரா இருக்கு. நல்லா இருக்கா? பாட்டிமா எல்லாத்தோடய உங்க சாரி தான் ரொம்ப அழகா இருக்கு. இம்மா அழகா இருக்குமா? அத்தை ஃப்ளோட்டிங் சூப்பரா இருக்கு, இதே மாதிரி கட்டுங்க. இப்ப அந்த பின்னு இல்லைன்னு சொல்லி நான் எப்படி கேட்டு இருக்கேன், எப்படி நல்லா இருக்கா? நான் இதை எடுக்கவா? என் கலருக்கு நல்லா இருக்கா? ஐயோ எம்மா அழகா இருக்கு, இதை எடுங்க. ஆ அப்போ எனக்கு இது ஓகே தான்.
அண்ணா, நாங்க எல்லாரும் சாரி எடுத்தாச்சு. ம், நீங்க கவுண்ட் பண்ணி சொல்றீங்களா?
ஓகே மேடம். ஒரு மூணு சாரி வந்து இருபதாயிரம் ரூபாய், அப்போ அறுபதாயிரம் ரூபாய், அறுபதாயிரம் ரூபாய் ப்ளஸ் ஒரு இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் எண்பத்தஞ்சாயிரம் ரூபாய். அதே மாதிரி எண்பத்தஞ்சாயிரம் ரூபாய் ப்ளஸ் ஒரு ஐம்பதாயிரம் ரூபாய், மொத்தம் வந்து ஒரு லட்சத்தி முப்பத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு நீங்கள் சாரி எடுத்திருக்கீங்க.
ஓகேண்ணா, நான் கேஷாவே தந்துடுறேன், நீங்க பேக் பண்ணி தந்துடுங்க.
Okay madam.
Hi நண்பர்களே, உங்க எல்லாருக்கும் ஒரு குட் நியூஸ். எங்க கிட்ட இப்போ புதுசா லஞ்ச் பேக்கும் இருக்கு. லஞ்ச் பேக்கோட ரேட் எவ்வளோன்னு தெரியுமா? டூ நைன்டி நைன் தான். உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா வாங்குங்க. ஃப்ரண்ட்ல என்னோட படம் போட்டிருக்கோம், பேக் சைடுல அப்ளகிட்டு இருக்காம்ல, அப்ளகிட்டு கவினோட படமும் போட்டிருக்கோம். சூப்பரா இருக்கு தெரியுமா லஞ்ச் பேக். உங்களுக்கு பிடிச்சிருந்தனா கண்டிப்பா வாங்குங்க. கீழே கான்டாக்ட் நம்பர் கொடுக்குறேன், அதுல போய் வாட்ஸ்அப்ல ஆர்டர் பிளேஸ் பண்ணுங்க. Tata, bye bye.